அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்காடில் உள்ள ஒரு அருமையான வீட்டு மனையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்காடு டு சேலம் மெயின் ரோட்டில் முண்டக்கம்பாடி அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்குங்க. அதாவது நீங்கள் சேலத்துலேருந்து ஏற்காடு போகும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஏற்காடுக்கு முன்னாடியே ஒரு பெட்ரோல் பங்க் வரும். அந்த பெட்ரோல் பங்க்லேருந்து ஜஸ்ட் ஒரு 400 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீட்டு மனை வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டு மனையினோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்க அப்படின்னா 2400 சதுரடிங்க. இந்த வீட்டு மனையில் 900 அடி ஆழத்துக்கு ஒரு போரும் போட்டிருக்காங்க. தார் சாலை வசதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 40 அடி அகல தார் சாலை வசதி உங்களுக்கு இருக்குங்க. ரெசார்ட் கட்டுறதுக்கு பார்க்கிங்க்கு எல்லாமே இந்த இடம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சேலம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு 400 மீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி ஒரு அருமையான இடத்தினோட விலையை தெரிஞ்சுக்கணும், இந்த இடத்த வந்து நேரில் பார்வையிடணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு வந்து பார்வையிடுங்க. ஏற்காட்டில் வேறு எங்கேயாவது இடம் வேணும் அப்படின்னாலும் உடனடியாக நம்ம கால் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா ஓரிரு நாட்களில் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப மாதிரி ஒரு அருமையான வீட்டு மனையை நம்ம உங்களுக்கு தேர்வு பண்ணி காமிப்போம். கொஞ்சமும் கூச்சம் போடாமல் தயங்காமல் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.